நோய் பிணியால் புலம்புறது, மற்ற சில பேர்கிட்ட ஏமாறுறதால பணத்தால் ஏமாற்றமா, இல்லை நான் வாழ்க்கையில் தோற்று போயிட்டோமா, இல்லை இங்கே வர இந்த பக்தர்கள் சில பேர் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அம்மா நான் காதல் பண்ணனே, என் வாழ்க்கை கைகூடி வரல, ஏமாத்திட்டாங்க, இறக்குறேன். இறப்பு என்பதே முடிவு அல்ல. இறப்பு தான் வாழ்க்கை முடிவுனா இறப்பு தானாக வரணும். இறப்பு நமக்கு தானாக வரணும். நம்ம போய் மரணத்தை தேடி நீங்கள் போகாதீங்க. ஆனால் நம்முடைய தைரியம் முதல் வேணும், மன உறுதி வேணும். வாழ்க்கையில் சில மாற்றங்களை நம்ம அமைச்சு கொள்ளணும். இன்பமாய் வாழ கற்றுக்கணும். அது எப்படி இன்பமாய் வாழ கற்றுக்கணும்னா, உறவு என்றிருந்தால் பகை ஒன்று இருக்குதுன்னு நினைக்கணும். மனுஷன் உறவு என்றிருந்தால் பகை இருக்குது. அதே மாதிரி நல்லதுன்னு இருந்தால் கெட்டது இருக்குது. இருள் இருந்தால் வெளிச்சம் இருக்குது. நன்மை இருந்தால் தீமை இருக்குது. எல்லாமே எதிர்மறையாக ஒன்று ஒன்று இருக்குது. அதெல்லாம் நினச்சிக்கோங்க. பிறப்புன்னு இருந்தால் இறப்பு இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையில் வெற்றி என்றால் தோல்வி இருக்குது. சந்திக்கிறப்ப இருக்கணும். அதே மாதிரி நம்பிக்கை என்றால் ஏமாற்றமும் இருக்குது. நம்பிக்கை இருந்தால் ஏமாற்றமும் இருக்குது. அந்த ஏமாற்றத்தை வந்து காலமுறை ஏமாறாமல் விழிப்புணர்வோட வாழ்க்கையில் பரீட்சை எழுதுறீங்க. இப்போ வாழ்க்கையில் நம்ம பாடம் படிக்கிறாங்க, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், ஃபெயில் ஆகிட்டோம், திருப்பி எழுதலையா, படிச்சது பாஸ் ஆகலையா, வக்கீல் ஆகலையா, டாக்டர் ஆகலையா, இல்லை ஒரு வாத்தியார் ஆகலையா, அது மாதிரி எதுக்காக சொல்ல அப்படின்னா, இல்லாத எனக்கு இப்போ படிப்பே வரல, படிப்பே எனக்கு ஏறல, கல்வி எனக்கு ஏறல, புரியல அப்படின்னா தொழில் கற்று முன்னேறலாம். எவ்வளோ தொழில்கள் இருக்குது. நம்ம பிடித்தமான தொழில் எடுத்து செய்யலாம், வியாபாரங்கள் செய்யலாம். அது மாதிரி எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வகையான வழியிலே போனால் என்றைக்கும் வந்து மீண்டு வர முடியாது. அந்த வழி பாதை வந்து முள்ளாக இருக்குது, கல்லாக இருக்குதுன்னா சில மாற்றத்தை அமைச்சு நம்ம தொழிலாக இருக்கட்டும், எண்ணங்களாக இருக்கட்டும் மாற்றி புலம்பாத இதுதான் வாழ்க்கையில் வெற்றிப்படி பெஸ்ட்டுன்னு சொல்லி, ஏமாற்றமே வெற்றிப்படி, தோல்வி தான் வெற்றிப்படி. அதில் வந்து நம்ம எப்படி கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இறைவன்கிட்ட. கட்டாயம் உங்களுக்காக அம்மா, இந்த சக்தி பாரதி அம்மா, இவங்கிட்ட எல்லாருடைய மக்களும், வருகின்ற பக்தர்கள் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்கின்ற பக்தர்கள் எல்லாருமே அவங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், அவங்களுடைய எண்ணங்கள் சித்தியாகி என்றும் இன்பமாய் பொங்கல் பொங்கல் வர பொங்கல் பொங்கி போயிடுச்சு. ஆனால் நமக்கு போகலை. பொங்கல் பொங்கி ஒரு நாள் பொங்கிட்டோம், சாப்பிட்டோம், சந்தோஷமாக இருந்தோம். அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் பொங்கல் அப்படிங்கிற மாதிரி எதிர்நீச்சல் போட்டு, அதுவும் பயமில்லாத எதிர்நீச்சல் போட்டு சந்தோஷமாக வரவேற்கணும், தோல்வியும் வரவேற்கணும். அதில் வந்து எப்படி நம்ம வந்து அந்த தோல்வியை வெற்றியாக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி முடிவு பண்ணி அன்னன்னைக்கும் சொல்கிற மாதிரி எங்களுக்கு வீட்டில் பொங்கல் இருக்குமா, அன்னன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்கிற மாதிரி நினச்சி வாழுங்க. கட்டாயம் இந்த பொங்கல் போயிட்டு அடுத்த ஆண்டு பொங்கல் வரும். ஆனால் நமக்கு எப்படி, நமக்கு எதையுமே நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் அப்படின்னு மனசில் நினச்சி மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கவங்களுக்கு, மனசை ஃப்ரீயாக இருக்கவங்களுக்கு, தைரியமாக இருக்கவங்களுக்கு எல்லா நாட்களிலுமே பொங்கல்னு சொல்லி நமக்கு இறைவனோட அருள் இருக்குது. பகவான் படைத்த பகவான் நம்பிக்கை இருக்குது. நம்ம நல்ல வழி கொண்டு போவான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வைங்க. கட்டாயம் நீங்கள் கூட நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, அந்த தெய்வம் நம்மளை கைவிடாதுன்னு நினைங்க. அது குருவாக இருக்கட்டும், ராகவேந்திராவாக இருக்கட்டும், சாய்பாபாவாக இருக்கட்டும், சொல்லுங்களா. அது மாதிரி அவங்கவுங்க இனத்தில் மொழியில், இப்போ முஸ்லீம்னா முஸ்லீம் அவங்க இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், அவங்கவுங்களுடைய மதங்களில் வழிபடுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஓம் சக்தி.